நேர்மறை எண்ணங்களை நேசிப்போம். நாம் பேசுகிற வார்த்தைகள்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. நம்ம வாயிலிருந்து வந்து அடுத்தவங்களோட காதுகளை அடையும் வீணான சொற்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்பவே தப்பு. நாம் பேசுகிற வார்த்தைகளால் ஒருத்தங்களுக்கு புத்துணர்வு கிடச்சிது அப்படின்னா அவங்க 20 வயது இளமையாகிடுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதனால் இனிமேல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே அதுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்புங்க. அது அடுத்தவங்களை மேம்படுத்துறதுக்காக நாம் பேசணும் அப்படிங்கிறத நினைங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் எல்லாமே அடுத்தவங்களோட மனதை புண்படுத்துகிற மாதிரி இருக்கவே கூடாது. எந்த அளவுக்கு நம்மால் நன்மை தரும் சொற்களை பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நம்மை சுற்றி நேர்மறை எண்ணங்கள் எப்பவுமே நிறைந்திருக்கும். இதனால் நம்மோட வாழ்க்கை மேன்மேலும் மேன்மை அடையும். நன்றி.